சொல்லுகிறது ஆண்டவராகிய இயேசு. ஏன் மனுஷங்கிட்ட வாசம் பண்ண முடியலன்னா, அவன் பாவத்து நிமித்தம் அவன் ஆவி ஆத்மா சரீரத்தை உடையவனா இருக்கிறான். அப்ப அவனுடைய ஆவிக்குரிய காரியம், அவன் ஆவி மனிதனா இருக்கிறபடினாலே அவன் பாவத்திலிருந்து விடுதலை பெற்றாதான் இந்த உள்ள வந்து வாசம் பண்ண முடியும். இயேசு கிறிஸ்து சிலுவையில வந்து மரிக்கும் மட்டுமாய் அந்த ஒரு பிரிவிலேஜ், அந்த ஒரு காரியம் எந்த மனுஷர்களுக்கு, பரிசுத்தவான்களா இருந்தாலும் எந்த மனுஷனுக்கு அது கொடுக்கப்படவில்லை. யாத்திராகமம் 24ஆம் அதிகாரத்தை நீங்க வேதத்தில் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், மோசே மலையின் மேல் ஏறின போது தேவ மகிமையிலே நிறைந்தவனாய் காணப்பட்டான். மோசே தேவ மகிமையினால் நிறைந்தவன் தான். மகிமையின் மேகம் அவனை மூடினது. பரிசுத்தவான்கள் மேலே கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார். சிம்சோன் மேலே இறங்கும் போது அவன் பலமான காரியங்களை செய்தான். எளிதிலே பெலிஸ்தர்களை தோற்கடித்தான். கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கும் போது சூப்பர் நேச்சுரலான அற்புத அடையாளங்களை ஜனங்களை கொண்டு கர்த்தர் செய்தார். ஆனால் எப்படிப்பட்ட மோசே கர்த்தருடைய மனுஷன் தான், மகிமையே மூடி இருந்தது, ஆனா உள்ள கிடையாது. ஏன்னா இயேசு அந்த மீட்பை உள்ள சிலுவையில பண்ணி முடிச்ச பிறகுதான் ஆவியானவர் உள்ள வந்து வாசம் பண்ண முடியும். பாவத்திற்குரிய பரிகாரம் கடவுளை தட்டுங்க. இயேசு சிலுவையில செய்து முடித்த அப்படின்னா தான் இன்னைக்கு ஆவியானவர் ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்ட மனுஷருக்குள்ளே, அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷருக்குள்ளே தமக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அது வரைக்கும் வாசம் பண்ண முடியல. அப்ப புதிய ஏற்பாடுல நம்ம எவ்வளவு பெரிய சாக்கியத்தை பெற்றிருக்கிறோம், எவ்வளவு பெரிய சாக்கியம். அதனால தான் கொலோசெயர் 1:27 வாசித்து பாத்தீங்கன்னா, கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாய் இருப்பதே அந்த கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கை நமக்குள்ளே. நல்லா கவனிங்க, பழைய ஏற்பாட்டுல போகவே இல்லை அவரு. ஆனா புதிய ஏற்பாட்டுல இந்த தேற்றரவாளன் நமக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கூட இருக்கிறவரு ஏதோ கூட இல்லைங்க, நமக்குள்ள வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளே, தேவ பிள்ளைக்குள்ளே அவர் வாசமா இருக்கும்படியாய் இயேசு சிலுவையிலே தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார். அந்த ரத்தம் மனுஷனுக்கு மீட்பை உண்டாக்கினபடினாலே, அந்த இருதயத்தில் வாசம் பண்ணும்படியாக அவர் பரிசுத்தம் பண்ணப்பட்டபடினாலே, அந்த பரிசுத்தமாகி இருதயத்துக்குள்ளே அப்போ இயேசுவை ஒரு மனுஷன் ஏற்றுக்கொள்ளும் போது அவன் இருதயம் பரிசுத்தமாக்கப்படுகிறபடினாலே, ரோமர்ல வாசித்து பார்த்தீங்கன்னா, ஆவி நீதி நிமித்தமா இருக்கிறது. வேதத்துல இந்த ஆவி எப்போதுமே நீதியா இருக்கிறது. அந்த நீதிக்குரிய காரியத்தை இயேசு சிலுவையில செய்து முடித்தபடினாலே இப்போ அவர் செய்தது நிமித்தமாய் இங்கே ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் இல்லாத ஒரு பெரிய சாட்சியம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, நம்மோடு கூட இருக்க முடியாதுனால தான் பவுல் சொல்றார், 1 கொரிந்தியர் 3:16 வாசிங்க, 3:16 ஒண்ணு வாசிங்க, 6:19 வாசிங்க, நம்ம ஜெபிக்கலாம்.
இவ்வுலகத்தில் நானாம்.
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று,
நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள் என்றும்.
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா?
எங்க இருக்கிறார் தேவனுடைய ஆவி? தேவனுடைய ஆவி உங்களில் வாசமா இருக்கிறது என்றும் அறியாதிருக்கிறீர்களா?
உங்களில் அறியாதிருக்கிறீர்களா?
வாசிங்க, 6:19 வாசிங்க. 1 கொரிந்தியர் 6:19.
உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றோம் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றோ நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றோ அறியீர்களா?
ம் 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 இப்ப எங்க தங்கி இருக்கிறார் அவர்? ஆலயமா, நம்மள ஆலயமா மாத்திட்டாரு. நமக்குள்ளே வாசம் பண்றார். நம்மோடு கூட இருக்குது மாத்திரம் இல்ல. நல்லா கவனிங்க. கிறிஸ்து அதான் சொன்ன கொலோசையர் பவுல் ரொம்ப அருமையா சொல்றாரு பாருங்க. கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாய் நமக்குள் இருப்பது, நம்மோடு கூட இருப்பது இல்ல, நமக்குள்ள இருப்பதே அந்த ரகசியம், அது ஒரு சீக்ரெட் அப்படின்றாரு. அந்த சீக்ரெட்டை இயேசு சிலுவையிலே செய்து முடித்தபடினாலே புதிய ஏற்பாட்டிலே ஒவ்வொரு விசுவாசிக்குள்ளே வாசம் பண்ணும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் இன்றும் நமக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்ப நமக்குள்ளேயே அந்த மகிமை இருக்குது, கிறிஸ்துவின் மகிமை. அப்ப மோசேயை மூடின மகிமை உள்ளேயோ இருக்குது, நம்ம மேலேயோ இருக்குது. பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா. அது உள்ளேயே இருக்கிறபடினாலே மேலேயோ லிட்டரலா மூட முடியும் என்பதுதான் வேதத்துடைய சத்தியம். ஹல்லேலூயா. அப்படியே கண்களை மூடுவோமா? Thank you Lord. மூன்று காரியத்தை பார்த்தோம். கிஃப்ட், சிலுவையின் மூலமாய் பரிமாற்றப்பட்ட ஈவுகள். மனுஷனிடத்திலிருந்து ஒரு கிஃப்டை பிதா பெற்றுக்கொண்டார். இயேசு என்கிற மனுஷனிடத்திலிருந்து பிதா ஒரு ஈவை, கிஃப்டை பெற்றுக்கொண்டார். அந்த ரெண்டாவது அந்த கிஃப்ட் என்ன? உலகத்துடைய முழு மனித குலமும். மூன்றாவது, சிலுவையிலே மூலமாய், சிலுவையில் அவர் மரித்ததின் மூலமாய் மனுஷருக்கென்று சில காரியங்களை கொடுத்தார். அந்த காரியத்தில் ரொம்ப பிரதானமான முக்கியமான ஒரு காரியம், நமக்குள்ளேயே பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ண முடியாய் நம்மோடு மாத்திரமல்ல, நம்மோடு உலாவதற்கு மாத்திரமல்ல, நமக்குள்ளேயே. அது ஒரு பெரிய சாக்கியம், அது ஒரு பெரிய பாக்கியங்க. யோசிச்சு பாருங்க. என்னோடு மோசேக்கு இல்லாத ஒரு சாக்கியம், ஆபிரகாமுக்கு இல்லாத ஒரு சாக்கியம், யோசேப்புக்கு இல்லாத ஒரு சாக்கியம், ஓ ராக்கே பேரகேத்தியா தாவீதுக்கு இல்லாத ஒரு சாக்கியம். அப்படி எழுதி பார்ப்போம். ஹல்லேலூயா. தாவீதுக்கு இல்லாத ஒரு சாக்கியம். ஓ, இன்னைக்கு புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் ஆகிய உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது. அது என்ன? நம்மோடு கூட இருக்கிறவர் மாத்திரமல்ல, இப்போது பரிசுத்த ஆவியானவர் இயேசு சிலுவையில ஒரு மீட்பை உண்டு பண்ணினபடினாலே, இயேசுவை ஒரு மனுஷன் ஏற்றுக்கொள்ளும் போது நம்முடைய இருதயம் பரிசுத்தமாக்கப்படுகிறபடினாலே நம்முடைய பரிசுத்த இருதயத்திலே பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார் என்பதுதான் வேதத்துடைய சத்தியம்.